வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹேங் ஓவர் ஸ்டோரிஸ் தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, ரொம்ப நாளா என் ஒய்ஃப் வந்து வாங்க படத்துக்கு ஏதாவது படத்துக்கு கூட்டிட்டு போங்க, படத்துக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு படத்துக்கு கூட்டிட்டு போல. இன்னைக்கு அவங்க கூப்பிடாமே ஒரு படத்துக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சுதான் வந்து டிக்கெட்லாம் புக் பண்ணி அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு இருக்கேன். அது என்ன படத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, aanpavampolladhathumovie படத்துக்கு தான் அழைச்சிட்டு போறேன். ஆக்சுவலாக அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு ஆண்கள் எவ்வளோ பாவங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்களான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான்.
எந்த பயனும் இல்லை.
அதுதான் வந்து நீங்கள் இந்த vlogல பார்க்க போறீங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போ வீட்லேருந்து கிளம்பிட்டோம். இது கொஞ்சம் வில்லேஜுங்கிறதுனால தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வந்து அவுட்டரில் இருக்குது. ஸோ அதுதான் வந்து இந்த vlogல பார்க்க போறீங்க. என் ஒய்ஃப் கிட்ட வந்து இரு நான் வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் தேட்டருக்கு போயிட்டு இந்த vlog வந்து அப்படி நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா
சில நேரங்கள்
At your destination.
மக்களே? ஃபைனலாக வந்து தேட்டருக்கு வந்தாச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தெரியும், பாபநாசத்தில் இருக்கிற sakthicinemas தேட்டருக்கு தான் வந்திருக்கோம். ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணதுனால ஸோ வெளியிலே வெயிட் பண்ணலாம், இன்னும் ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது. பிஃபோராகவே வந்தாச்சு.
என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது.
பார்த்தீங்கன்னா வந்து எனக்கும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. படம் வந்து எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. கண்டிப்பாக நான் வந்து படத்தை பார்த்துட்டு வந்து படத்தோட டீட்டெயில்டு ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் வந்து நான் வீடியோவாக போடுறேன். ஸோ எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு நீங்களும் வந்து ரிவ்யூ பார்த்துட்டு படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக போய் படத்தை வந்து தேட்டரில் ட்ரை பண்ணுங்கள். தேட்டருக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து தேட்டரை சுற்றி பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் எதுவும் கிடையாது. இது கொஞ்சம் இன்டீரியர் பிளேஸில் இருக்குது. உள்ளுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா கேன்டீன் இருக்குது. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதாப்புல ஒரு பொட்டி கடை இருக்குது, அங்கே போயிட்டு சாப்பிட்லாம், அவங்களுக்கு எதாவது வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. என்ன வேணும்? செவனப்பா? இங்கே செவனப்லாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. சரி ட்ரை பண்ணலாம். அக்கா செவனப்பா இருக்கு?
10 ரூபா பாட்டில் தான்.
சரி கொடுங்க. பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியாச்சு. இன்னும் தேட்டருக்குள்ளேயே போகல, அதுக்குள்ளே வந்து அவங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இதை வாங்கி கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்திட்டேன்.
சில நேரங்கள்
படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து சரி ஒய்ஃப் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டே உள்ளார போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
மீண்டும் மீண்டுமா
நேராக தேட்டருக்குள்ளே கூட போகல, கேன்டீனுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக இன்னைக்கு கூட்டம் ரொம்ப இல்லாதனால இன்னைக்கு பப்ஸ் இதெல்லாம் போடலைங்க. வெறும் cool drinks, potato chips, popcorn, ice creams மட்டும் தான் இருக்கு போல.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
வந்து அந்த பொட்டேட்டோ சிப்ஸும் பாப்கார்ன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு வாட்டர் பாட்டில் ஸோ வாங்கியாச்சு. மணி டைம் வந்து 2:25 ஆனதால அப்படியே நம்ம தேட்டருக்குள்ளே போகலாம். Okay bye. Ticket எடுத்துட்டு செக் பண்ணிட்டு நாங்கள் உள்ளர கேன்டீனுக்கு வந்துட்டோம். சரி நான் என்ட்ரன்ஸை காட்டலான்னு பார்த்தேன், திரும்ப வெளியில் விட மாட்டாங்களாம். நான் வந்து படம் முடிச்சுட்டு வரப்போ நான் உங்களுக்கு என்ட்ரன்ஸை காட்டுறேன். ஒரு வழியாக தேட்டருக்குள்ளே வந்தாச்சு.
பேரறிஞர் அண்ணா அவர்களின்
எப்படி
பெற்றோரை இழந்த குழந்தைகள் எழுப்பினார்.
சீட்டு நம்பர் என்ன?
தந்தை பெரியார் அவர்களின்.
ஒரு வழியா தேட்டரோட சென்டர் சீட்டை பார்த்து உட்காந்துட்டோம்.
Gum swelling, bleeding, loose gums.
தேட்டர்ல ரொம்ப கூட்டம்லாம் இல்லை.
இது ஏன் வேலை இல்ல, பேஸ்ட் நுரைய தரேன்ல.
எங்களோட சீட்டு வந்து பின்னாடி இருக்கு. பட் ஆனா வந்து ஒய்ஃப் வந்து பின்னாடிலாம் வேணாம், நம்ம முன்னாடி ஃப்ரீயா தானே இருக்கு, நம்ம முன்னாடி போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படம் போற டைம் ஆயிடுச்சு.
Gum problems இருந்தால் தேர்ந்தெடுங்க. Gum expert.
ஆட் தான் ஓடிட்டு இருக்கு.
இன்னைக்கு அப்பாவோட பர்த்டே.
ஸோ நான் படம் போட்டோன்னே வீடியோ கண்டினியூ பண்றேன்.
அவரை எப்படி
A few moments later.
ஒரு வழியா படம் முடிஞ்சிருச்சு, கிளம்ப வேண்டியதான். ஒரு வழியா படம் முடிஞ்சு வெளியில வந்துட்டோம். டைம் என்ன ஆகுது?
A few moments later.
எடுக்க வேண்டியதான். ஒரு வழியா மூவி முடிச்சுட்டு அதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கேட்டாங்க,
மறுபடியும் முதல்ல இருந்தா
எக் பப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து அன்பு பேக்கரிஸில் தான் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு வரேன். பாபநாசத்துலேயே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்ல பெரிய கடைனா அது வந்து தான். ஸோ நம்ம எதிர்பார்க்குற ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்கு. ஸோ அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை வாங்கி கொடுப்போம்.
என்ன மனுஷன்.
சரி ஓகே, அது மட்டும் வாங்கவா? சரி வா. ஸோ ஒரு வழியாக மூவி பார்த்துட்டு வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எக் பப்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து எக் பப்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்றும் பெருசாக பசிலாம் இல்லை. ஸோ அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். மூவியை பற்றி நான் வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து ரிவ்யூவாக சொல்கிறேன். மூவி எந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சின்ன மூவி தான், டக்குன்னு முடிஞ்சிருச்சு. அது என்னங்கிறத நான் வந்து ஒரு தனி வீடியோவாக டீட்டெயில் ரிவ்யூவாகவே நான் போடுறேன். இப்போ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நான் வந்து விளாக கண்டினியூ பண்ணுறேன். ஸோ செகண்ட் வந்து மசாலா பூரி வேணும்னு சொன்னாங்க. ஸோ மசாலா பூரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பிளேட் மட்டும் வாங்கியாச்சு. நல்லா இருக்கா? உண்மையிலே நல்லா இருக்கா? உண்மையிலே நல்லா தான் இருக்கா?
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு. எக் பப்ஸும் ஓகே தான். ஆக்சுவலாக அந்த கடைக்கு நான் நிறைய டைம் வந்திருக்கேன். ஸ்வீட்டு தான் வாங்கியிருக்கேன். சென்னை வரப்போ தான் இங்கே வந்து வாங்குவேன். ஆனால் வந்து இது மாதிரி உட்காந்து சாப்பிட்டதெல்லாம் இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைமு. உண்மையிலே கடை வந்து என்வரான்மெண்ட்டு சூப்பராக இருக்கு, கடையே நல்லா இருக்கு. இந்த ஊர்ல இவ்வளோ பெரிய ஷாப் வந்து க்ரௌடை பாருங்க.
க்ரௌடே பயங்கரமா இருக்கு. எல்லாமே ஓகே தான். இப்போ பாபநாசம் வந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணுங்க, அன்பு பேக்கரி. ஓகேவா? ஸோ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே vlog continue பண்ணுறோம். ஒரு வழியாக வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ வந்து இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு ட்ராவல் பண்ணி போகிறதுக்கே ஹாஃப் அன் ஹவர் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? பாய்.